கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நேற்றைய தினத்தின் வேதப்பாட வகுப்பில் சகோதரன் அகத்தியன் அவர்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை நமக்கு போதித்தார். அவர் போதித்த வசனம் மத்தேயு 7ஆம் அதிகாரம் 13, 14, 15. இதனை அநேகர் 15ஆம் வசனத்தின்படி கள்ள தீர்க்கதரிசிகள் வேறு விதமாக பிரசங்கம் செய்கிறார்கள். சரி, வசனத்தை படிப்போம். வசனம் 13, இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசியுங்கள், கேட்டுக்கு போகிற வாசல் விரிவும் வழி விசாலமாய் இருக்கிறது, அதன் வழியாய் பிரவேசிக்கிறவர்கள் அநேகர். வசனம் 14, ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமுமாய் இருக்கிறது, அதை கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர். அடுத்த வசனம் 15 தான் முக்கியமானது. அதில் கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையாயிருங்கள், அவர்கள் ஆட்டுத்தோலை போர்த்தி கொண்டு உங்களிடத்தில் வருவார்கள், உள்ளத்திலோ அவர்கள் பட்சிக்கிற ஓநாய்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த வசனங்களை சற்று ஆங்கிலத்தில் வாசித்து பார்த்தால் எளிதில் விளங்கும். ஆங்கிலத்தில் 13ஆம் வசனத்தில் இடுக்கமான வாசல் என்பதை ஸ்ட்ரைட் கேட், அதாவது STRAIT என்றும், வழி நெடுக்கம் என்று சொல்லும்போது நேரோ என்று இருக்கிறது. அதாவது ஸ்ட்ரைட் என்றால் STRAIGHT என்றால் வித்தவுட் பெண்ட் என்று அர்த்தம். ஆனால் இங்கு சொன்னது ஸ்ட்ரைட், அதற்கு உண்மையான அர்த்தம் strict and upright leads to narrow path என்றிருக்கிறது. அதாவது கண்டிப்பும் நேர்மையான வழியிலும் நடத்துவது நேரான வழியில் சென்று பரலோகத்தில் சேர்க்கும் என்பதே. ஆனால் 15ஆம் வசனத்தின்படி நம்முடைய கள்ள போதகர்களின் பிரசங்கம் என்னவென்றால், பாதாளத்துக்கு போகிற வழி விசாலமாய் இருக்கிறது, அது அகலமாய் இருக்கிறது, அப்படியே கொத்து கொத்தாக போகிறார்கள். ஆனால் பரலோகத்திற்கு செல்லுகிற வழி நெருக்கமாக இருக்கிறது, இடுக்கமாக இருக்கிறது வாசல், அதன் வழியில் உட்பேசிப்பவர்கள் கொஞ்சம் பேர் தான். அப்படின்னா அனைவரையும் ரட்சிக்கவே இயேசு கிறிஸ்து வந்தார். ஒருவனும் கெட்டு போகக்கூடாது என்று அவர் சித்தமாய் இருக்கிறார் என்ற வசனங்கள் பொய்யல்லவா? ஒருவரும் கெட்டுப்போகக்கூடாது என்று சொன்னவர் வழி சின்னதாக வைத்து ஒவ்வொருத்தராக குதிக்கும்படி செஞ்சு கொஞ்சம் பேர் தான் போவாங்கன்னு சொல்வாரா? இல்லை. இதன் உண்மையான அர்த்தத்தை அவர் விளக்குவதே இல்லை யாரும். இதன் உண்மையான அர்த்தம் என்னவென்றால், இப்பொழுது அரசாங்கத்தில் சமீபத்தில் இந்த கோவிடால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு 4000 ரூபாய் கொடுத்தார்கள். இதில் அனைவரும் பெற்றார்களா இல்லையா? குறைந்தது 90% ஜனங்களாவது பெற்றிருப்பார்கள், சரியா? ஆனால் அதை பெறுவதற்கு என்று ஒரு வழிமுறை வைத்திருந்தார்கள். எப்படி? ரேஷன் கார்டு கொண்டு வர வேண்டும், தம்ப் இம்ப்ரெஷன் செய்ய வேண்டும், அந்த ரேஷன் கார்டுக்கு உரியவருக்கு அந்த பணம் சேர வேண்டும். இது எல்லாவற்றிலும் முக்கியமானது. மொத்தமாக கும்பலாக சென்று அதை வாங்க முடியுமா? முடியாது அல்லவா? அதற்கு ஒரு ஒழுங்குமுறைப்படுத்தினார்கள் அல்ல, நேரோ கேட், அதுதான் வழி. அந்த வழி என்ன? 10 பேர் ஒரே நேரத்தில் உள்ளே போகிற மாதிரி வைத்தார்களா? இல்லையே, ஒருவர் பின் ஒருவராக செல்ல வேண்டும். ஆனால் அப்படி ஒருவர் பின் ஒருவராக சென்றவர்கள் அனைவரும் பெற்றுக்கொண்டார்களா? பெற்றுக்கொண்டார்கள். அது போன்றதுதான் இந்த இடுக்கமான நெருக்கமான வாசல் என்பதற்கான விளக்கம். அனைவரும் ஒருவரும் கெட்டுப்போகக்கூடாது என்பதுதான் தேவனுடைய சித்தம். எனவே அனைவரும் வருவார்கள். ஆனால் வருவதற்கு ஒரு ஒழுங்குமுறை வைத்திருக்கிறார். அதுதான் வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமும். அதுதான் ஆங்கிலத்தில் is the straight gate and narrow path என்று இருக்கிறது. இதை புரிந்து கொள்ளாத 15ஆம் வசனத்தின் கள்ள தீர்க்கதரிசிகள் கொஞ்சம் பேர் தான் பிரதர் பரலோகம் வருவான், மற்றவெல்லாம் பாதாளம் போயிடுவான். இது தவறான உபதேசம். மொத்தமாக செல்கிறார் என்றால் அங்கு அவர்கள் இந்த வழியில் வருவதற்கு விரும்பாதவர்கள், அடங்காதவர்கள், அவர்கள்தான் மொத்தமாக போய் விழுவார்கள். ஆனால் இதில் வருவதற்கு அனைவரையும் நாம் கொண்டு வர வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு விஷயங்களை கிறிஸ்தவர்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகவே இந்த கிறிஸ்தவ சாதி மறுப்பாளர் இயக்கம் ஒன்றை நாங்கள் ஆரம்பித்து அரசாங்கத்தில் முறைப்படி பதிவு செய்து செயல்படுத்தி வருகிறோம். அந்த இயக்கத்தின் கொள்கையின்படி எங்களுக்கு வெளியில் உள்ள ஒரு திரள் கூட்ட ஜனங்களை கொண்டு வந்து கிறிஸ்துவுக்குள் சேர்க்க வேண்டும் என்பது எங்கள் விருப்பம் அல்ல, எங்கள் நோக்கமும் அல்ல. ஆனால் கிறிஸ்தவத்தில் இருந்து கொண்டு கிறிஸ்தவர்களாய் வாழ்ந்து கொண்டு மேல் ஜாதி கீழ் ஜாதி என்று மற்றவர்களை புறக்கணிப்பதும், பணம் படைத்தவன், பணம் இல்லாதவன் என்று மற்றவர்களை ஒதுக்கி தள்ளுவதும், இந்த மாதிரியான விஷயங்களை நாம் களைந்து போட்டோம் என்றால் வெளியில் உள்ள ரட்சிக்கப்படாத கடவுள் இல்லை என்று சொல்லுகிற மற்றவர்கள் அனைவரும் நம்முடைய நன்னடக்கைகளை பார்த்து உள்ளே வருவார்கள். இதைதான் ஆண்டவர் சொன்னார். உங்களை மற்றவர்கள் நிதானிக்கும் போது சாட்சி உள்ளவர்களாயிருங்கள். உங்கள் சாட்சிகளை பார்த்து அவர்கள் உள்ளே உட்பிரவேசிப்பார்கள். இதற்கு தான் இந்த வசனம் மத்தேயு 7:13, 14, 15. ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.